அறந்தாங்கி அருகே ஆவுடையார் கோவில் பகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகளுக்குள் நீண்ட நாட்களாக இருந்து வரும் உட்கட்சி பூசல் கண்டுகொள்ளாத சட்டத்துறை அமைச்சர் திமுக தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் சட்டத்துறை அமைச்சருமான எஸ். ரகுபதி புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே கோபாலப்பட்டினம் கிராமத்தில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னால் திமுக கூட்டணி கட்சியினர் வாக்குக்கு பணம் கொடுத்த விவகாரத்தில் ஒருவர் கொலை செய்யப்பட்டார். அதன் தொடர் கதையாக அமரடக்கியில் 2 நாட்களுக்கு முன்னால் சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி கோடைக்கால நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவிற்கு வந்தார். அப்பொழுது அமரடக்கியில் திமுகவின் உட்கட்சி பூசலால் இரு பிரிவுகளாக இருவேறு இடங்களில் கோடைக்கால நீர்ப்பந்தல் அமைக்க ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. அந்த 2 தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவில் திமுக கட்சி நிர்வாகிகள் இடையே கைகலப்பு ஏற்பட்டு காலையில் திறக்க வேண்டிய நிகழ்ச்சி மதியம் 3 மணி அளவில் திறக்கப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட குழு உறுப்பினர் ராமநாதன் என்பவருடைய கடைக்கு முன்னால் திறக்கப்பட்டது. அந்த பந்தல் திறந்த நிலையில் இன்று இரவு 3 மணி அளவில் யாரோ மர்ம நபர்கள் அந்த கொட்டகையை தீ வைத்துள்ளனர். இதை அறிந்த அக்கம் பக்கத்தினர் தண்ணீர் கொண்டு அதை அணைத்துவிட்டு ஆவுடையார் கோவில் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த ஆவுடையார் கோவில் காவல்துறையினர் தண்ணீர் பந்தல் கொட்டகைக்கு தீ வைத்தது யார் என்ற விசாரணையை துவக்கியுள்ளனர். சம்பவம் அறிந்து கூடிய திமுகவினர் உடனடியாக குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் என கூறி திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட திமுகவினரிடம் ஆவுடையார் கோவில் காவல் ஆய்வாளர் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. ஆளும் திமுகவினரின் உட்கட்சி பூசலால் அமரடக்கி பகுதி பெரும் பதற்றத்துடன் காணப்படுகிறது. தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக அறந்தாங்கி செய்தியாளர் மாரிமுத்துடன் செய்தி வாசிப்பாளர் வித்யா.